வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு 5 நிமிஷத்தில் ரொம்ப சுவையான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு வாணல் எடுத்து அடுப்பத்தை வச்சுக்கோங்க. வாணலை வச்சுக்கோங்க. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். நீங்கள் எதில் வேணும், எந்த கப்பில் வேணாலும் நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணி சூடேறி லேசாக கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், லேசாக கொதி வருது. இந்த நேரத்தில் நம்ம எடுத்துக்கிட்ட அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. நான் அரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் 3/4 பங்கு அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த சர்க்கரை நல்லா தண்ணியில் கரைஞ்சி வரணும். இப்போ தண்ணி லேசாக கொதி வருது. இந்த நேரத்தில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்குங்க. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்ட அதே கப்பில் ஒரு பங்கு அளவுக்கு ரவையை சேர்த்து நல்லா கிளறிக்கிங்க. இப்போ நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் மெஷர் பண்ணிக்கிங்க. அதாவது ஒரு பங்கு அளவு தண்ணி, ஒரு பங்கு ரவை, 3/4 பங்கு சர்க்கரை, இதே அளவில் நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து இந்த ரவையை இந்த தண்ணியில் வேக விடுங்க. இது கெட்டியாகட்டும். இப்போ இந்த நேரத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு திக்கானா போதும். இது ரொம்ப வேக வேண்டியதில்லை. இந்த தண்ணி வத்துற அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறி இருக்குது. இதை ஒரு பிளேட்டில் நம்ம போட்டுக்கலாம். ஆறின பிறகு நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இந்த மாவை தட்டில் சேர்த்த பிறகு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு மட்டும் சேர்த்துக்குங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கையால் இந்த மாதிரி பிசைஞ்சு இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிருக்க பாருங்கள். இதில் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த அளவுக்கு உருண்டையாக உருட்டிக்கிங்க. இப்போ இது மாதிரி கொஞ்சம் கனமாக தட்டிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அது மாதிரி நீங்கள் பெருசாக கூட தட்டிக்கலாம். நான் கொஞ்சம் சின்னதாகவே தட்டிக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கனமாக எல்லா உருண்டையையும் உருட்டி தட்டிக்கலாம். இதே மாதிரி தட்டிக்கலாம்.
இந்த மாதிரியே நம்ம இப்போ எல்லா மாவையும் உருட்டி தட்டி ரெடி பண்ணிக்குவோம். இப்போ பாருங்கள், எல்லா உருண்டையும் இந்த மாதிரி தட்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் வாணலில் எண்ணெயை ஊற்றி காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உருட்டி தட்டி வச்சுருக்கிற இந்த மாவை ஒன்று ஒன்றா சேர்த்துக்குங்க. இந்த எண்ணெய் எந்த அளவுக்கு கொள்ளுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது எண்ணெயே குடிக்காது. சுத்தமாக ஒரு சொட்டு கூட எண்ணெயில் அந்த ஸ்வீட்டில் கையில் எண்ணெய் பிசு பிசுப்பே இருக்காது. இப்போ கொஞ்ச நேரம் நல்லா வேக விடுங்க. கொஞ்சம் வெந்த பிறகு பிரட்டி விடுங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். வெந்த பிறகு ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு இப்போ பாருங்கள் நிறம் மாறி இருக்குது. நம்ம திருப்பி திருப்பி விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது நல்லா உப்பி வரும், நல்லா உள்ளே சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு இப்போ வெந்த பிறகு நம்ம ரெண்டு பக்கமும் நிறம் மாறி இருக்குது, எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்குவோம். அடுத்தது இன்னும் கொஞ்சம் போட்டு இதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு ரவாவில் செஞ்ச மாதிரியே தெரியாது, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்லா உப்பி வருது பாருங்கள். செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸி. நம்ம டக்குன்னு 5 நிமிஷத்தில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். எல்லாமே நல்லா உப்பி வருது. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு இதுவும் நிறம் மாறினோடனே நம்ம இதையும் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு ஈஸியான ஒரு ஸ்வீட் செஞ்சுருக்கோம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரவையும் ஒரு ஸ்பூன் மைதாவையும் வச்சு ரொம்ப ஈஸியாக டக்குன்னு நம்ம ஒரு டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், இதை போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ உள்ளே சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மேலே கொஞ்சம் கிறிஸ்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து உங்களுக்கு எண்ணெயே குடிக்காது, ஒரு சொட்டு எண்ணெய் கூட குடிக்காது, கையில் பிசு பிசுப்பே இருக்காது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். ஆறின பிறகு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை டிவி பார்க்கும்போது உட்காந்துக்கிட்டு நம்ம ஒரு ஸ்நாக்ஸாக நம்ம சாப்பிட்றதுக்கு கடிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கையில் எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடித்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.